لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله.
நண்பர் வருகை, தொழுகைக்கு பள்ளிவாசல் செல்லுதல், அங்கே ஜமாத் அலுவலகத்தை பார்வையிடுதல்.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் சாஜித், நீ எங்க இருக்க? நான் நீ சொன்ன பஸ் ஸ்டாண்டே நிக்கிறேன்.
வலைக்கும் சலாம். பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு பள்ளிவாசல் தெரியுதா?
ஆமா, கிரீன் கலர் பள்ளிவாசல்.
அங்க போய் நில்லு, நான் வரேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். எப்படி இருக்கிற முஜாஹிதீன்?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கிறேன். நீ எப்படி இருக்கிற? உன்னை நேர்ல பார்த்து ரொம்ப நல்லாச்சு.
ரொம்ப நாளா, வருஷ கணக்குல ஆச்சுன்னு சொல்லுப்பா.
எங்கே ஒரே காசு பணம் துட்டு மணி விசில் வாழ்க்கையா மாறிடுச்சு.
அதுக்கு தான் ரிலாக்ஸ் பண்ண ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வர சொன்னேன். பட் நீ நாளைக்கு மேரேஜுக்கு இன்னைக்கு வந்திருக்க.
ஒரு நாள் லீவ் எடுத்தாலே சேலரி கட் பண்றாங்க. இதே ஒரு வாரம் லீவ் எடுத்தா நீ வீட்டிலே இருந்துக்கோன்னு அனுப்பிடுவாங்க.
நீ சொல்றது சரிதான். சரி வா, டீ குடிக்கலாம்.
ஆல்ரெடி அசர் தொழுகை வேற நேரம் ஆகுது. இல்லை நான் வேற ரெஃப்ரெஷ் ஆகணும். சரி வண்டியை விட அசர் தொழுதுட்டு பேசலாம்.
இன் மஸ்ஜித்.
என்னடா என்னடா இது இவ்வளோ பெரிய ஆஃபீஸ்? இது என்ன ஆஃபீஸ்?
ஜமாத் ஆபீஸ்
எங்க ஊருக்கு தான் ஜமாத் ஆஃபீஸ் இருக்கு, ஆனா இவ்வளோ பெருசா இல்லையே.
இதுதான் எங்க ஊர் ஸ்பெஷலு. இக்காமத்து டைம் ஆயிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு பேசலாம்.
ஓகே.
தொழுகை முடிந்தவுடன் பள்ளி ஆபீஸை முஜாப் போட்டோ எடுத்தல்.
அண்ணா ரெண்டு டீ.
ஆமா, பள்ளிவாசல் office, department of education, department of finance அப்படின்னு எழுதி அப்படின்னு ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதிட்டாங்களே, அது என்னது?
அதுவா, நான் தான் ஏற்கனவே சொன்னேனே எங்க ஊர் ஸ்பெஷல்னு.
ஸ்பெஷலா? அது என்ன ஸ்பெஷல்?
மற்ற ஊர் ஜமாத்து மாதிரி எங்க ஊர் ஜமாத்து கிடையாது. மற்ற ஊர் ஜமாத்து மாதிரி எங்க ஊர் ஜமாத்து கிடையாது.
சரி, உங்க ஊர்ல
ஊர் ஜமாத்து என்னென்ன பணிகள் செய்வாங்க?
திரு திருமணம் தலாக்கு செஞ்சு வைக்கிறது. யார் வீட்டிலாவது மவுத்தாயிட்டா அதை நல்லடக்கம் செய்வாங்க. பள்ளிவாசல் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது அஜர் சேலரி, இபி பில், ஜமாத் சொத்துக்களை பேணி பாதுகாப்பாங்க. இது எங்க ஊர் மட்டுமில்லை, எல்லா ஊர் ஜமாத்தும் இதைத்தான் செய்வாங்க.
நீ சொல்றது சரிதான். ஆனா எங்க ஊர் ஜமாத் அப்படி கிடையாது. இது ஒரு ஜமாத்னா எப்படி இருக்கணும் தெரியுமா? எங்க ஊர் ஜமாத்தை பார்த்து கத்துக்கணும்.
அப்படின்னா உங்க ஊர் ஜமாத் ஸ்பெஷல்?
ஜமாத் ஆபீஸ் போல நிறைய டிபார்ட்மெண்ட் எழுதி இருந்துச்சுல.
நானே அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன். அது என்ன டிபார்ட்மெண்ட் லிஸ்ட் அவுட் பண்ணி வச்சிருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் மாதிரி.
கவர்மெண்ட் மாதிரி இல்ல, ஒரு கவர்மெண்டே தான், ஸ்மால் கவர்மெண்ட்.
என்னடா சொல்ற?
வீட்டுக்கு வா, சிஸ்டத்துல எங்க ஊர் ஜமாத் எப்படி இயங்குதுன்னு காட்டுறேன்.
சரி, டீயும் வந்துருச்சு, குடிச்சிட்டு வா, உடனே வீட்டுக்கு போலாம்.
இன் இன் ஹவுஸ்.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்க போல.
ஆமா, இருக்காத பின்ன ஒரு மொஹல்லா ஜமாத் எப்படி கவர்மெண்ட் போல் ரன் ஆகுதுன்னு பார்க்க வேணாமா?
இந்தா பாரு ப்ராஜெக்ட். முஹல்லா ஜமாத் பொதுவா எல்லா ஜமாத்தும் இந்த மூணு விஷயங்கள் தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க, கரெக்டா?
கரெக்ட்.
ஆனா எங்க ஊர் ஜமாத் அப்படி கிடையாது. ஜமாத் நிர்வாகிகள் இல்ல, ஜமாத் பொறுப்பாளிகள். எங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஜமாத் நிர்வாகிகள் கிடையாது, ஜமாத் பொறுப்பாளிகள்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை குறித்து நாளைக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லணும்னு ரொம்ப சீரியஸா ஃபீல் பண்றாங்க. இதுதான் இந்த சிஸ்டத்தோட அடிப்படை வெற்றிக்கு காரணமே. என்னென்ன செய்யலாம்? முதல்ல ஒரு நீண்ட திட்டம் வேணும். பிறகு செயல்படுத்த ஒரு எக்ஸிகியூஷன் டீம் வேணும். அதுல தலைவர், செயலாளர், பொருளாளர், ஆலோசகர்னு இருப்பாங்க. இதுக்குன்னு ஒரு குழுவினர் இருப்பாங்க. அவங்க தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எஜுகேஷன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஃபுல் இன்சார்ஜ் அவங்க தான். டிபார்ட்மெண்டோட முதல் வேலை எஜுகேஷன் சர்வே எடுக்கிறது.
எஜுகேஷன் சர்வேனா என்ன?
வெயிட் வெயிட், பொறுமையா இரு, என்ன ஃபுல்லா சொல்லி முடிக்க விடு. படிச்சவங்களோட கணக்கெடுப்பு, எத்தனை பேர் படிச்சிருக்காங்க, என்ன ஃபீல்டுல படிச்சிருக்காங்க, படிச்சு எந்த வேலையில இருக்காங்க, யார் யாரெல்லாம் கரண்ட்ல படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி நம்ம ஊர் முன்னாள் படிச்சவங்களோட சேவை எல்லாரும் ஜாப் ரெடி பண்றது, நம்ம ஊருக்கு இந்த துறை வல்லுநர்கள் தேவை என்ன ஃபுல் லிஸ்டோட எடுக்கிற வேலையை இந்த department department of education team பார்த்துக்கும். டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் ஸ்கீம்,
இது என்ன டிபார்ட்மெண்டா?
இந்த அரசு சார்ந்த நல்ல திட்டங்கள் மானியம் போன்ற ஸ்கீமா ஸ்கீமா கிளீன் பண்ணி நம்ம ஊர்ல
ஃபைண்ட் அவுட் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி.
ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம ஊர்ல ஜமாத்துகளுக்கு பெற்று தர டீம். ஃபார் எக்ஸாம்பிள், ஊராட்சி எலெக்ஷன், சுயதொழில் சார்ந்த எம்எஸ்எம்இ ஸ்கீம், சிஐடி லோன், இளைய பெண் மாத தொகை மாணவிகள் அரசு தரும் இலவச தையல் இயந்திர ஸ்கீம், தொழிலற்ற பயிற்சி போன்ற அரசு சார்ந்த திட்டங்களை ஸ்டடி பண்ணி சொல்லுவாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ்,
இது இது எப்படிடா ஃபாரின் போலாம்? கவர்மெண்ட் செய்யற வேலையை ஜமாத்தால செய்ய முடியும்?
வெளிநாட்டில் இருக்கிற நமது நண்பர்களின் நிலை புதிதாக வெளிநாட்டுக்கு நம்ம ஊர் மக்களின் தொடர்பை ஏற்படுத்துதல், படித்து முடித்து வேலை இல்லாம இருக்கிற வேலை இல்லாம இருக்கக்கூடிய மக்கள் நபர்களுக்கு நம் மக்கள் மூலம் வெளிநாட்டில் உள்ள நம்ம மக்கள் மூலம் கேரியர் வாங்கி தருவது போன்ற வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லா ஒர்க்கையும் இந்த டீம் பார்த்து டீம் பார்த்துக்கும். Department of club and political affairs, இந்த ஊர்ல இருக்கிற எல்லா கட்சி உறுப்பினர்களுக்கும் அவங்க கட்சி மூலம் ஜமாத்துக்கு நன்மை செய்யும் வேலையை அவரோட செய்யற டீம். ஃபார் எக்ஸாம்பிள், ஊராட்சி எலெக்ஷன் ஜமாத் மூலம் கமாண்ட் கேண்டிடேட் அலாட்மெண்ட் பண்றது, கட்சி நபர்களை கொண்டு ஊர் பணிகளை செய்ய மாவட்ட தலைவர்களுக்கு பிரஷர் கொடுக்கிறது, லேண்ட் காப் ரெடி அவுட் மூலம் இலவச மருத்துவ முகாம்கள் ரெடி பண்றது. இது போல் இது நம்ம நம்ம ஊர் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கிளப் அண்ட் கட்சி சார்ந்து உயர் பதவி பெற்று நம்ம ஊருக்கு நல்ல விஷயம் செய்ய வைக்கிறது. இது போல் இன்னும் இன்னும் நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. இது சம்பந்தமா உள்ள பிபிடி நான் உனக்கு மெயில் பண்றேன். நீ ஊருக்கு போயிட்டு பொறுமையா மட்டும் ஸ்டடி பண்ணு.
சரி, எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு.
என்ன டவுட்? இதுக்கு பணம் எங்க இருந்து வருது? அதானே
எஸ், எப்படிடா கரெக்டா கண்டுபிடிச்ச?
இது எல்லாருக்கும் பொ- பொதுவா ஒரு கேள்விதான். உங்களுக்கும் இந்த கேள்வி இருக்கணும்னு நினைக்கிறேன். பேங்க்
பேங்கா? எந்த பேங்க்? பேங்கில் எப்படி காசு கொடுப்பான்? அந்த அது வட்டியாச்சு. இது எனக்கு மட்டும் உள்ள டவுட் இல்லை, எல்லாத்துக்கும் உள்ள டவுட்.
இதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்லயே சொன்னேனே, பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு. பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண பேங்க்னா இன்ட்ரெஸ்ட் பேங்க் இல்ல, Islamic bank.
Islamic பேங்கா? எங்க இருக்கு அந்த bank?
Department of finance, Baitul Mal, Baitul Mal Islamic bank. Department of finance கீழ கீழ இந்த டிபார்ட்மெண்ட் ரன் ஆகுது. மந்த்லி சந்தா, இயர்லி சந்தா, ஜகாத், சதகா இது அல்லாம பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் போன்ற ஃபண்ட்ரைஸ் பண்ற எல்லா ஒர்க்கையும் இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கும்.
மாஷா அல்லாஹ், எவ்வளோ அருமையான
டிபார்ட்மெண்ட் இப்படிதான் எங்க ஊர் முஹல்லா ஜமாத் ரன் ஆகுது. சோ இத கவர்மெண்ட் தானே சொல்லணும்.
மாஷா அல்லாஹ், எவ்வளோ அருமையான பிளான் இது. உண்மையிலேயே எல்லா ஊரையும் பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணினா நம்ம ஊர் தொழுகத்தை யாராலையும் வெல்ல முடியாது.
இன்ஷா அல்லாஹ் நாமும் நமது ஊரில் இது போன்ற full fledged long term goal ready பண்ணி நமது ஊர் ஜமாத்துகளை சிறந்த ஜமாத்தாக மாற்றுவோம் இன்ஷா அல்லாஹ்.
நாமும் நமதூரில் இது போன்ற full long term goal set பண்ணி நம்ம ஊர் ஜமாத்துகளை சிறந்த ஜமாத்தாக மாற்றுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا يا ربنا ربنا يا.